Thendrale Mella Pesu சீரியல்ல இன்னி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம பரம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்துட்டாப்ல இல்லையா? வந்து நேரா போய் இளமதி கிட்ட தான் பேசுறாப்ல. உனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஏன் இப்படி பண்ற அப்படின்னு இளமதி கிட்ட கேட்க, இளமதி இருந்துகிட்டு என்னோட அம்மாவோட சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நீ வந்து பெருசா பிரச்சனையை தலையில போட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத இந்த ரிஷி ஒட்டு கேட்டுட்டு நேரா வந்து பரம்கிட்ட, பாத்தியா இந்த கல்யாணத்தை ஒண்ணுமே உன்னால பண்ண முடியாது, காலையில ரெடி ஆகிக்கு அர்ச்சதை போடுறதுக்கு அப்படின்னு நக்கல் அடிச்சுட்டு போறாப்புல. இந்த பக்கம் நம்ம பரம ரொம்ப ஃபீல் பண்ணி போய் சாமி கிட்ட வேண்டாப்புல, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் இங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணு கண்ணை முழிச்சு பார்க்குது. கண்ணை முழிச்சு தன்னோட அம்மாவை கூப்பிடுறாங்க. தன்னோட அம்மா வந்து பொண்ணுக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் இப்போ உடனே போய் நான் ரிஷி சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு உடனே அந்த பொண்ணு அவங்க அம்மா கையை பிடிச்சி, இல்லை நீ யாருக்கிட்ட வேணுமாலும் சொல்லு, அந்த ரிஷி கிட்ட மட்டும் சொல்லாத, என் நிலைமைக்கு காரணமே அவன்தான் அப்படின்னு சொல்லி என்ன நடந்தது அப்படிங்கிற பிளாஷ்பேக்கை அந்த பொண்ணு சொல்லுது. உடனே அப்பதான் அந்த அம்மாவுக்கு புரியுது, இவன் அங்க லஞ்சம் வாங்கிக்கிட்டு இவன் தான் ஆக்சிடென்ட் பண்ண விஷயமே அந்த அம்மாவுக்கு தெரிய வருது. இப்போ அந்த அம்மாவுக்கு இன்னொரு விஷயம் தெரியும் இல்லையா, இளமதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை இங்கே ஹாஸ்பிட்டல்லையே கொண்டு வந்து அட்மிட் பண்ணுது. இளமதிக்கும் ரிஷிக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே நீ தயவு செஞ்சு போய் உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டு அப்படின்னு அந்த பொண்ணும் அவங்க அம்மாவை அனுப்பி வைக்குது. ஸோ அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. கல்யாண மண்டபத்துக்கு அந்த அம்மா வர்றதை ரிஷி பார்த்துட்றாப்புல. அது மட்டும் இல்லை, அந்த அம்மா நேராக வந்து இளமதியோட ரூமுக்கு தான் போகுது. பின்னாடியே இவரும் வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவால் உண்மையை என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியல. ஸோ தயங்கி தயங்கி நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போகுது. போயிட்டு பரமங்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு உண்மையை சொல்லலாம் அப்படின்னு போகிறப்ப கரெக்டாக கலா வந்துடுறாங்க. கலா வந்து ஆளை அனுப்பி பரமனை கூப்பிடுறாங்க. ஸோ இந்த அம்மா தயங்கி தயங்கி நிற்கிறத ரிஷி வந்து பார்த்திங்கன்னா மோப்பம் பிடிச்சிட்றாப்புல. ஏதோ ஒன்று சம்திங் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கிறாப்புல. அது என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதோட இன்னி எபிசோட முடிச்சிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.